மக்கள் வணக்கம். அருள் நிறைந்த உள்ளத்தோடு இந்த ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தமிழர் நாகரீகம் மிக உயர்ந்த நாகரீகம் என்பதை நிலைநிறுத்தி காட்டுவன ஆலயங்களே. தமிழ் மொழி மிக உயர்ந்த அறிவியல் பண்பாட்டு மொழி என்பதை நிலைநிறுத்தி காட்டுவன பக்தி இலக்கியங்களே. ஆலயங்களையும் பக்தி இலக்கியங்களையும் சரியாக புரிந்து கொண்டால் வாழ்வில் இனிமைகள் கூடும். சரியாக புரிந்து கொள்வதற்காகவே இந்த ஆலயம் நிகழ்ச்சி. வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்வோம். பக்தர்களின் நன்கொடை, அரசாங்க நிதியுதவி இவற்றால் பல ஆலயங்கள் செல்வ செழிப்புடன் விளங்குகின்றன. அதே வேளையில் பல ஆலயங்கள் கவனிப்பாரற்று அழியும் நிலையில் இருக்கின்றன. இந்த ஆலயங்களின் வரலாறு, புராண சிறப்பு, பக்தி மகிமை இவற்றை வரும் தலைமுறைக்கு தெரிவிக்க வேண்டும். அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சியில் என்ன ஆலயம், என்ன சிறப்பு என்று பார்க்கலாமா?
திருவண்ணாமலையில் திருமுருகனது திருவடி தரிசனம் பெற்றவர் அருணகிரிநாதர். தலங்கள் தோறும் சென்று முருகப்பெருமானை பாடிப் பரவிய அருணகிரிநாதர் வேலூர் மாவட்டம் காவேரி பாக்கத்திலிருந்து சோளிங்கர் செல்லும் வழியில் உள்ள இந்த ஞானமலைக்கும் வருகிறார். ஒருபுறம் ஏரியும் மறுபுறம் வயலும் ஊருமாக சூழ்ந்து பச்சை பசேல் என்று மிகவும் அழகாகவும் அமைதியாகவும் இனிமையாகவும் காட்சியளிக்கும் இம்மலையில்தான் முருகப்பெருமானது திருவடி பதிந்திருக்கிறது. திருவடி என்றால் ஞானம் என்று பொருள். முருகப்பெருமானின் ஞானமாகிய திருவடி பதிந்த நிலையால் இம்மலை ஞானமலை என்றே அழைக்கப்படுகிறது. இந்த மலைக்கு வருகை தந்த அருணகிரிநாதர் மனையவள் நகைக்க, ஊரின் அனைவரும் நகைக்க, லோக மகளிரும் நகைக்க, தாதை தமரோடும் மனமது சலிப்ப, நாயன் உளமது சலிப்ப, யாரும் வசைமொழி பிதற்றி நாளும் அடியேனை அனைவரும் இழிப்ப, நாடு மனவிருள் மிகுத்து நாடின் அகமதை எடுத்த சேமம் இதுவோவென்று அடியேனும் நினைத்து நாளும் உடலுயிர் விடுத்தபோது அணுகிய முன் அளித்த பாதமருள்வாயே.
தனதன தனத்த தான என முரசொலிப்ப வீணை தமருக மறைக்குழாமும் அலைமோத தடிநிகரயிற் கடாவி அசுரர்கள் இறக்குமாறு சமரிடை விடுத்த சோதி முருகோனே எனை மனமுருக்கி யோக அனுபூதி அளித்த பாத எழுதறிய பச்சை மேனி உமைபாலா இமையவர் துதிப்ப ஞான மலை உரை குரத்தி பாக இலகிய சசிப்பெண் மேவு பெருமாளே என்று இம்மலையில் முருகனை துதித்துப் பாடினார். இந்த ஞானமலைக்கு வந்தபோது திருவண்ணாமலையில் உலகை வெறுத்து உயிரை விடக்கருதிய போது முருகன் திருவடிகளைக் காட்டி தம்மை ஆட்கொண்டது அருணகிரிநாதருக்கு நினைவு வருகிறது. அந்த திருவடிக் காட்சியை மீண்டும் காட்டி அருளுமாறு இங்கே இமையவர் துதிப்ப ஞான மலை உரை குரத்திபாக இலகிய சசிப்பெண் மேவு பெருமாளே என்று வேண்டுகிறார். என்னே ஆச்சரியம்! திருமுருகன் வள்ளிக்குரத்தியுடன் நீலமயில் மீது வந்திறங்கி திருவடி காட்சியளிக்கிறான். இந்த அருள் செயல் நடந்த மலையே ஞானமலை. இன்றும் முருகப்பெருமானின் திருவடி தாமரை பதிவு இந்த மலையில் அமைந்திருக்கிறது. பரமனின் திருவடி பதிந்த மலையை வலம் வந்தாலும் மலை மேலிருக்கும் முருகனை சென்று வணங்கினாலும் தீராத உடல் நோய், பொல்லாத மனநோய் நீங்கிவிடும் என்பது உண்மையிலும் உண்மை. அருணகிரிநாதருக்கு அருட்காட்சியளித்த அற்புதமான குரமகள் தழுவிய குமரன் இத்தலத்தில் அருளழகுடன் வீற்றிருக்கிறார். இந்த குரமகள் தழுவிய குமரன் மூலவர் சன்னதிக்கு தெற்குச் சுற்றில் தெற்கு நோக்கிய வடிவில் அமைக்கப் பெற்றுள்ளது.
உற்சவர் பஞ்சலோக விக்கிரகமாக பொன்னொளிர் அழகில் அமைந்துள்ளது. நீல மயில் மீது குமரவேள் குரமகள் வள்ளியை தனது இடதுபுறம் இருத்தி இடக்கையால் அணைத்து நற்புன்னகையுடன் அருள்பொழி அழகுடன் திகழ்கிறார். வெள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் போன்ற அருளாளர்கள் பலர் இத்திருக்கோயிலுக்கு வந்து முருகனை வணங்கி அருள் பெற்றிருக்கிறார்கள். ஞான பண்டித சுவாமி திருக்கோயிலின் மேற்புறம் அமைந்த ஆலயத்தில் ஞானகிரீஸ்வரர் சிறிய சிவலிங்க வடிவிலும் ஞான பூங்கோதையம்மை அமர்ந்த திருக்கோலத்திலும் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார்கள். இந்த கோயிலின் முன்புறம் ஞான கணபதி, ஞான சுப்பிரமணியர், நவக்கிரகங்கள், பைரவர் ஆகிய சன்னதிகளும் வடக்கு பிரகாரத்தில் சண்டிகேசுவரர் சன்னதியும் அமைந்துள்ளன. அருணகிரிநாதருக்கு திருவடி காட்டி ஆட்கொண்டதும் முருகப்பெருமான் திருப்பாதங்கள் பதிந்ததுமான இந்த ஞானமலைக்கு அடியார்கள் பெருமளவில் வந்து வழிபாடு செய்கிறார்கள். ஞானமலை ஞான பண்டித சுவாமியை வணங்கி இம்மலையை கிரிவலம் வந்தால் எண்ணிய எண்ணம் நிச்சயம் நிறைவேறும் என்பது அடியார்கள் அனுபவம்.
இன்றைய ஆலயம் பகுதியில் இடம்பெற்ற ஆலயமும் தல வரலாறும் காட்சிகளும் நமக்கு மெய்யுணர்வை ஊட்டியது இல்லையா? இனி இன்றைய நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருமுறை விளக்கம். இன்றைய பகுதியில் என்ன பாடல், என்ன விளக்கம் என்று பார்க்கலாமா?
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியின் பராபரமே. இன்றைய நிகழ்ச்சியில் மாணிக்க வாசக சுவாமிகளுடைய வாக்கிலிருந்து கருவில் உருவாகக்கூடிய குழந்தையினுடைய நிலை ஏழாவது மாதமும் எட்டாவது மாதமும் என்ன நிலையில் அது இருக்கின்றது என்பதை பார்க்கப் போகின்றோம். ஏற்கனவே ஆறு மாத காலங்கள் வரையில் கருப்பையில் இருக்கும் குழந்தையினுடைய நிலை என்ன என்பதை பார்த்திருக்கின்றோம். ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் என்பது மாணிக்க வாசகர் வாக்கு. ஏழாவது மாதம் ஆன உடனே தாழ்புவி பிழைத்தும் என்றால் குழந்தை மெல்ல கீழே இறங்கும். அதாவது கருவுற்ற பெண்ணுக்கு அடிவயிறு சரியத் தொடங்கும், மெல்ல அடிவயிறு சரியத் தொடங்கும். அந்த மாதிரி நேரத்தில் சில ஏதானும் வியாதி வெக்கை வரலாம், அதிலிருந்தும் தப்பி பிழைத்தாகிவிட்டது ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும், எட்டு திங்களில் என்பதுதான் விசேஷம். கட்டமும் பிழைத்தும், அதாவது அந்த கஷ்டங்களிலிருந்து கருப்பையில் இருக்கக்கூடிய குழந்தை தப்பி பிழைக்கின்றதாம். என்ன கஷ்டம் அது? வேற எந்த கஷ்டமும் இல்லை. அந்த எட்டாவது மாதத்தில் குழந்தை நல்ல வளர்ச்சி அடைந்து விடும். கிட்டத்தட்ட முழு வளர்ச்சின்னு வைத்துக் கொள்ளுங்களேன். நன்கு வளர்ச்சி அடைந்த குழந்தை கீழே இனிமே பிறக்க வேண்டிய காலம் நெருங்கி கொண்டிருக்கின்றதல்லவா? அதன் காரணமாக அது கொஞ்சம் கனமாக வேறு இருக்கும், கனமாக வேறு இருக்கும். அப்போ வயிற்றுக்குள் நிகழக்கூடிய நிகழ்வுகள் தாயினுடைய குடலை நெருக்கும், நெருக்கும், நெருக்கும். தாயினுடைய அந்த கழிவு நீர் வாய், அதாவது சிறுநீர் செல்லக்கூடிய வழி என்று சொல்கின்றோம் அல்லவா, அதையும் நெருக்கும். தாயின் வயிற்றுக்குள் அப்பொழுது நிகழக்கூடிய நினைவு மலக்கட்டு உண்டாகிவிடும். மலக்கட்டு, ஜலக்கட்டு, சிறுநீர் அதிகமாக போக முடியாது, மலம் வயிற்றிற்குள் தங்கிவிடும். அப்படிப்பட்ட நிகழ்வுகள் அந்த எட்டாவது மாதத்தில் வயிற்றிற்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இவ்வளவு கஷ்டங்களுக்கு நடுவில் அந்த குழந்தை தப்பி பிழைத்திருக்கிறது. பார்க்கக்கூடிய நேயர்கள் அவ்வளவு பேர்களும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது, இன்னும் குழந்தை பிறக்கவில்லை. எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்து என்று சொல்வதற்கு மற்றொரு காரணமும் உண்டு. எந்த பெண்மணியாக இருந்தாலும் சரி, நம் வீட்டிற்கு வந்திருப்பவள், நம் குடும்பத்தை வாழ வைப்பதற்காக வந்திருக்கிறவள், நம்மை வாழ வைப்பதற்காக வந்திருக்கிறவள், அப்படிப்பட்ட பெண்மணி கருச்சுமந்திருக்கும் பொழுது வீட்டில் உள்ள அனைவரும், அது மாமனார் மாமியார், நீங்க என்ன உறவுகளை வேண்டுமானாலும் சொல்லிக் கொண்டிருங்கள். எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும். இப்படிப்பட்ட காலத்துல அந்த பெண்மணியினுடைய காதுல நல்லவைகள் தான் விழ வேண்டும். அவைகளை உங்க அப்பா என்னடி கிழிச்சிட்டான், இந்த நேரத்துல நீ வேற குழந்தை பெற்றுக்க போற, உங்க அப்பா என்ன பண்றான்னு பாக்குறேன், குழந்தை பெற்றுக்கிற செலவெல்லாம் உங்க வீட்டுது தான், அந்த ஆஸ்பத்திரி இந்த அது கூட அது தெரிகின்றதா? கருச்சுமந்திருக்கக்கூடிய காலத்தில் அந்த பெண்ணினுடைய மனது கடுகளவு கூட மறந்து போய் கூட சலனத்திலேயோ சஞ்சலத்திலேயோ ஈடுபடக்கூடாது. எல்லாம் வந்து தாக்கும். எங்க வெளித்தாக்குதல்? இதிகாச புராணங்கள்ல ஏதோ ஒரு அபிமன்யு ஏதோ ஒரு பரீட்சித்து என்று நினைத்து நாம் ஏமாந்து போய்விடக்கூடாது. ஏமாறாமல் இருந்தால் நம் ஒவ்வொருவருடைய இல்லங்களிலும் அப்படிப்பட்ட உத்தமமான வீரர்களான குழந்தைகள் பிறப்பார்கள். அதன் காரணமாகத்தான் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும். அந்த பெண்மணியுடைய காதுல, அந்த பெண்மணியினுடைய காதுல நல்லவைகள் தான் விழ வேண்டும், வீட்டில் மற்றவர்கள் அந்த பெண்மணியை நல்ல விதமாக வைத்து காப்பாற்ற வேண்டும். அதன் காரணமாகத்தான் ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும், ஏன்னா குழந்தை கீழே இறங்குது, அடிவயிறு சரிந்து போகின்றது. எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும், அந்த குழந்தை உள்ள இருக்கக்கூடிய குடலை நெருக்குவதன் காரணமாக தாயாருக்கு மலக்கட்டு உண்டாகிவிடும், சிறுநீர் வழக்கப்படி போகாது. அதன் காரணமாக அவளுக்கு உபாதைகள் உண்டாகும். உள்ளே இருக்கக்கூடிய கருவிற்கும் அது கெடுதல், அதிலிருந்தும் தப்பி பிழைத்தாகிவிட்டது என்று மாணிக்கவாசக சுவாமிகள் சொல்லுகின்றார். இதனுடைய தொடர்ச்சி என்ன? ஒன்பதாவது மாத நிகழ்வுகள், பத்தாவது மாத நிகழ்வுகள் என்ன என்பதை மாணிக்கவாசகர் சொல்வதை அடுத்த நிகழ்ச்சியில் நாம் காணலாம்.
அறிவுக்கு பொருத்தமான வகையில் சொல்லப்படுவதே சமய தத்துவங்கள். சமயம் என்பது சடங்குகள் மட்டுமே அல்ல, ஆலயத்தின் உள்ளே எல்லாமே அறிவியல் சார்ந்தவை. அந்த வகையில் ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல்.
அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. ஆலயங்களில் ஆறுமுகனுக்கு உண்டான மயில் வாகனங்களை நாம் பார்த்திருப்போம். மயில் வாகனங்களை என்று நான் பன்மையில் சொன்னதற்கு காரணம், நமக்கு எல்லோருக்கும் தெரிந்தது ஒரு மயில் வாகனம்தான். ஆனால் அவைகளில் நான்கு மயில் வாகனங்கள் உண்டு. அந்த நான்கும் நான்கு விதமான நல்ல தத்துவங்களை, நமக்கு உண்டான வாழ்க்கைக்கு உண்டான வழிகாட்டுதல்களை சொல்கின்றன. முருகப்பெருமான் அவதாரம் எடுத்த பொழுது சூரியனும் அக்னியும் அவர்கள் ஒரு மயில் வாகனமும் கோழிக்கொடியும் கொடுத்தார்கள். பிற்பாடு இந்த முருகப்பெருமான் ஞானப்பழத்திற்காக உலகையே வலம் வந்தாரல்லவா, அப்பொழுது இரண்டாவது மயில் வாகனம். சூரபத்மனுடன் அங்கே போரிட்ட பொழுது மூன்றாவதான மயில் வாகனம் தேவேந்திர மயில் வாகனம், தேவேந்திரன். நான்காவது மயில் வாகனம் தான் நம் எல்லோருக்கும் தெரிந்த சூரபத்மன் என்று சொல்லக்கூடியது. இந்த நான்கு மயில் வாகனங்களும் எதற்கு? இது அருணகிரிநாதர் பல மாமயில் வாகனம் ஏறிய முருகோனே என்று தன்னுடைய திருப்புகழ் பாடல்களில் சொல்லுகின்றார். ஏன் இந்த மாதிரி வித்தியாசங்கள், வேறுபாடுகள் நாலு நமக்கு என்ன அவைகள் வழி காண்பிக்க வருகின்றன? இந்த சூரியன் கொடுத்த அந்த மயிலும் கோழிக்கொடியும் சொல்லுவோமல்லவா, முதலில் கொடுத்தது, அவைகள் நான் உயர்த்தி, நான் தான் உயர்த்தி, நான் தான் உயர்த்தி, நீ மட்டம், நீ மட்டம், நீ மட்டம் என்று தமக்குள் போரிட்டு கொண்டன. அதன் காரணமாக அவைகள் விலக்கப்பட்டன. நாம் அறிய வேண்டிய தகவல், நான் ரொம்ப ஒஸ்தி, நீ மட்டம், ம்ஹும்.
தெரிகிறதா? அது கூடாது. இரண்டாவது மயில், மறைகளே அங்கே முருகப்பெருமானுக்கு மயில்களாக மாறிப்போயின. ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்டது ஆடும் மயில் என்பது அறியேனே என்று அருணகிரிநாதர் இத்தகவலையும் சொல்கின்றார். அந்த வேதமயில் மேல் ஏறிதான் அகில உலகங்களையும் அவர் வலம் வந்தாராம். அதாவது எந்த விதமான வேறுபாடும் கிடையாது. மூன்றாவது மயில் வாகனம் தேவேந்திரன் மயிலாக வந்தான் என்பது. சூரனுடன் சண்டை போட போன பொழுது இவன்தான் மயிலாக மாறி இறைவனை சுமந்தான். ஏன் இதை போல இறைவன் போக வேண்டும் முருகன்? வேறு எதுவும் அல்ல, தேவேந்திரனுக்காகத்தான் முருகன் அங்கே போரிட்டார். அவனே மயில் வாகனமாக மாறி வந்தான். அவன் மேல் ஏறி போனார் என்றால் எந்த குழந்தைகளுக்காக, யாருக்காக நாம் படாத பாடுபட்டு இவ்வளவு செல்வ சுகங்களையும் முயற்சி பண்ணி சம்பாதித்து வைக்கிறோம் அல்லவா, அதனுடைய கஷ்ட நஷ்டங்கள் அந்த குழந்தைகளுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் பலனளிக்காது என்பதை விளக்குவதற்காகவே மூன்றாவது மயில் வாகனம். நான்காவது யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த குலம் புகும் என்று வள்ளுவர் சொன்னார் அல்லவா, அதுபோல சூரபத்மனுடைய நான் எனது என்பது நீங்கியது. ஒன்று மயிலாக மாறியது. அதாவது கடைசியில் இரண்டு கூறாக மா இறைவன் பிரித்தார். ஒன்று மயிலா வந்தது, ஒன்று சேவலா வந்தது என்கின்றோமே. இறைவன் தன் கண்களால் அருள் பார்வை பார்த்து அவைகளை திருத்தினான். மயில் வாகனமாக ஆனது, கோழி கொடியாக ஆனது. கொக்கரக்கோ என்று கூவுமாம். தெரிகின்றதா? கொக்கு என்றால் மாமரம் என்பது பொருள் தமிழில். இந்த இடத்தில் மாமரமாக வந்த சூரபத்மனை அழித்தவன், சம்ஹாரம் செய்தவன் முருகப்பெருமான் என்பது அங்கே கோழி கூவிக்கொண்டிருக்கின்றது. கோழி எப்ப கூவும்? பொழுது விடியும் பொழுது ஆ விடிய தொடங்கிவிட்டது என்று. ஆனால் மயில் இருக்கின்றதல்லவா, இருட்டத் தொடங்கியவுடன் அழகாக தோகையை விரித்து நடனமாடும். அடியார்களின் வாழ்க்கையில் இருள் என்பதே கூடாது என்பதற்காகவே அந்த இருளை கண்டு நடனம் ஆடக்கூடிய மயிலை அடக்கி வாகனமாக வைத்து கொண்ட இறைவன் அங்கே விடியல் என்பதை கண்டவுடன் குரல் இடும் அந்த சேவலை கொடியாக கொண்டான் மேலே. நம் அனைவருடைய வாழ்விலும் இதை புரிந்து கொண்டு நாம் நடந்து கொண்டால் எல்லா விதமான மங்களங்களும் சேரும், நம் வாழ்விலும் விடியல் வரும்.
என்ன நேயர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் இடம்பெற்ற கருத்துக்களும் காட்சிகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.